நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
தேசிய பசுமை படை சார்பில் மாணவர்களுக்கு காளான் வளர்ப்பு மற்றும் மண்புழு உரம் தயாரித்தல் பயிற்சி. விழுப்புரம் மாவட்டம் தேசிய பசுமைப்படை மற்றும் சுற்றுச்சூழல் துறையின் சார்பில் தமிழ்நாடு அரசு சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறையின் மூலம் மத்திய அரசின் சுற்றுச்சூழல் காலநிலை மாற்றத்துறையின் வழிகாட்டுதலின்படி பள்ளி மாணவர்களுக்கு சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் பணிமனை பயிற்சி, காளான் வளர்ப்பு மற்றும் மண்புழு உரம் தயாரித்தல் பயிற்சி திண்டிவனம் நேஷனல் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்றது. பயிற்சிக்கு மேல் ஓலக்கூர் அரசு மேல்நிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியரும் திண்டிவனம் கல்வி மாவட்ட தேசிய பசுமை படை ஒருங்கிணைப்பாளருமான ஜி.டி. பாலசுப்ரமணியம் தலைமை தாங்கினார். திண்டிவனம் நேஷனல் மேல்நிலைப் பள்ளி தலைமை ஆசிரியர் மோகன்தாஸ் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளர்களாக விழுப்புரம் மாவட்ட பசுமை தோழி பவித்ரா மற்றும் வனத்துறை உயிரியலாளர் லக்ஷனா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இயற்கை அன்பழகன் மாணவர்களுக்கு மண்புழு மற்றும் காளான் வளர்ப்பதை பற்றி பயிற்சி அளித்தார். விழுப்புரம் மாவட்ட தேசிய பசுமை படை ஒருங்கிணைப்பாளர் சரவணன் நன்றி உரையாற்றினார். பயிற்சியில் 75 மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள் ஜெகதீஷ், பாஸ்கர் மற்றும் பள்ளியின் அனைத்து ஆசிரியர்களும் கலந்து கொண்டனர். News 21 செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் எம் சத்யஸ்ரீ. நான் நேஷனல் மேல்நிலைப்பள்ளி 9ஆம் வகுப்பு படிக்கிறேன். தேசிய பசுமைப்படை சார்பாக காளான் வளர்ப்பு மற்றும் மண்புழு வளர்ப்பு பற்றி எங்களுக்கு இன்னைக்கு விளக்கி சொன்னாங்க. இத்திட்டங்களை நான் எங்கள் பெற்றோர்களிடமும் விவசாயிகளிடமும் சொல்லி மேம்படுத்துவேன். இதனால் எங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நா பரகத் நிஷா. நான் நேஷனல் மேல்நிலைப் பள்ளியில் 9ஆம் வகுப்பு படிக்கின்றேன். தேசிய பசுமைப்படை எங்களுக்கு நன்கு பயிற்சி அளித்துள்ளார்கள். காளான் வளர்ப்பு மற்றும் மண்புழு வளர்ப்பு பற்றி நன்கு பயிற்சி அளித்துள்ளார்கள்.